Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த vlog வந்து வெனஸ்டே அதுவுமா எடுத்ததுங்க. எனக்கு இந்த டே எப்படி போயிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். பார்சல் பார்த்தீங்க அப்படின்னம்னா என் பர்த்டே அன்னைக்கு நைட்டு தான் வந்து ரிசீவ் ஆயிருந்துச்சு. சரி, நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து இதை எடுத்து வச்சு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்து வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கேன். நாங்களாக வந்து செலக்ட் பண்ணி கொடுத்துருந்த கலரில் நாங்கள் சொன்ன மாதிரி ஃபேப்ரிக்கில் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்மளோட ஓன் பிராண்ட் நேமில் போட்டு வந்து ரெடியாகி வந்திருக்க மெட்டீரியல்ஸ் இதெல்லாம்.
இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா வெனஸ்டே, என்னோட பர்த்டேக்கு நெக்ஸ்ட் டே. டீச்சர் அக்கா அவங்க ஊரில் வந்து கோயில் திருவிழா அப்படின்னு சொல்லி எங்களை கூப்பிட்ருக்காங்க. அதுக்காண்டி நாங்கள் ஃபேமிலியோட எல்லோரும் கிளம்பிட்டோம். கோயில் திருவிழா தான். கோயில் திருவிழா முடிச்சுட்டு அப்புறம் அப்படியே மதியத்துக்கு மேலே வீட்டுக்கு வர வேண்டியதான். ரித்வின் ஏன் ஸ்கூலுக்கு லீவ் போட வச்சிட்டு அப்படின்னா, தம்பி வரக்குள்ளே நம்ம வர முடியாது. நம்ம வர்றதுக்கு வந்து ஒரு ஃபைவ் ஓ கிளாக் ஆயிரும். அதனால தான் சரி லீவ் போட்டு அப்படியே கூட்டிகிட்டு போகிறோம். வீட்டில் யாரும் இல்லை, எல்லோரும் கிளம்பிட்டோம் அப்படின்றனால. சரி வாங்க அங்கே போய் எப்படி பார்ப்போம்.
ಏನ್ ಮಾಡಿದೆ?
முருங்கை நாலு
ஏய்
ನಾಳೆ ಕೂಡ
பாப்பா செருப்போடு.
ಕಾಲು ಸುಡು.
எல்லாருமே கிளம்பிட்டோம். ஒரு லெவன் ஓ கிளாக் ஆயிடுச்சுங்க எல்லாருமே வந்து கிளம்புறதுக்கு. ஏன்னா ஆஃப்டர்நூன் தான் எங்களுக்கு வந்து விருந்து அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் மறுபடியும் மதியத்துக்கு மேலே வந்து கிளம்புனோம்.
போரு.
ஏண்டா உங்க தாத்தாவே பாப்பச்சி பார்த்து எப்படிடா இருக்கு உங்களுக்கு? ஆ வரவானா வரவானாங்கிறீங்க.
இன்றைக்கி ஆக்சுவலாக வந்து ரெண்டு இடத்துல வந்து கோயில் திருவிழா அப்படின்னு சொல்லி எங்களை இன்வைட் பண்ணியிருக்காங்க. ஒன்று வந்து அம்மாவோட பெரியம்மா பொண்ணு, அவங்க ஊர்லேயே வந்து கோயில் திருவிழா. நம்ம இப்போ அங்கே தாங்க போயிருக்கோம். இந்த கோயில் வந்து நம்ம ஊர்லேருந்து கிளம்பி கொஞ்சம் தூரத்துலேயே இருக்குது. ஸோ வந்து இவங்களை முடிச்சுட்டு அப்படியே நேராக அடுத்த டீச்சருக்காங்க வீட்டுக்கு போய்க்கலாம் அப்படின்றதுக்காண்டி தான் இப்போ இங்கே வந்திருக்கோம்.
டீனே சாமி கும்பிடு.
பாப்பா இந்தா. நீ அல்ல அல்ல இல்ல பாப்பா இல்ல பாப்பா இல்ல.
சரி போட்டு போட்டு யாரோ ஒருத்தர் போடுங்க.
அந்த பெரியம்மாங்க ஊர்லேயும் வந்து சாமி கும்பிட பார்த்துட்டு முடிச்சுட்டு அவங்களையும் போய் பார்த்துட்டு நாங்கள் இப்போ அங்கேருந்து கிளம்பிட்டோம். போய் கோயிலில் சாமி கும்பிட்டதுக்கு மாலையெல்லாம் கொடுத்துருந்தாங்க. சரி அப்படியே வண்டிக்கு போட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பி பார்த்த நேராக வந்து டீச்சர் அக்காங்க வீட்டுக்கு வந்து போயிட்டுருக்கோம்.
அம்மா தலைக்கு நல்லா இருக்கு.
நீ பட்டு சாமி அங்கே பண்ணிக்க, நேரம் பண்ணிக்க.
இந்த இந்த பிள்ளை தூங்குமா? ஏய் நீ தூங்குமா?
அங்க காலில் மடிக்க.
ஆ கேளுக்கு பாரு.
போப்பா.
நீ இது ரோடு தான்,
இது இதுதானே?
இந்த ரோடு தான். இந்த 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 ரோடு.
பாய். வண்டிகள் கூட நிறைய நிறுத்திருக்கேன்.
உள்ளார இந்த இதுல
தூங்கிருச்சு. வா வா.
ராஜாத்தியும் அவங்க பெரிய அக்காவும் வந்திருந்தாங்க. அவங்க வந்து மதியம் ஒரு டுவெல் ஓ கிளாக்லாம் வந்துட்டாங்க. நாங்கள் கொஞ்சம் லேட்டாக தான் வந்திருந்தோம். அதான் அந்த இன்னொரு இடத்துல ஃபங்க்ஷனில் போய் அட்டன் பண்ணிட்டு வர்றது கொஞ்சம் லேட்டாயிருச்சு. நாங்கள் வர வரைக்கும் அவங்களும் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. சரி ஒன்றா போய் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வந்ததுக்கப்புறம் ஒன்றா சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வர்றதுக்கே ஆக்சுவலாக கொஞ்சம் லேட்டாயிருச்சு. அவங்களும் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு மீட்டிங் போகணும் அப்படின்றதுக்காண்டி வந்து கண்ணா எல்லாருமே வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டு நாங்கள் அதுக்கப்புறம் வந்து கிளம்புறோம், நீங்கள் அப்புறம் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் நாங்களும் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்.
Model Magizhini kids wear model.
ஆமா. ஆமே.
Magizhini kids wear, Magizhini kids wear, Magizhini kids wear.
ஆ? யாரு?
பாய் சொல்லு சாமி. இங்க இரு, இது பாரு.
பாய். லிப்ஸ்டிக்.
லிப்ஸ்டிக்கா மேக்கப்பா?
பாய் பாய் பாய்.
அந்தாத்தைக்கு எனக்கு இல்ல.
அவங்களும் வந்து கிளம்பிட்டாங்க. நாங்களும் வந்து அவங்க கிளம்புனதுக்கப்புறம் கொஞ்சம் கழிச்சு தான் சாப்பிட்டோம். அங்கேயும் வந்து கிடா வெட்டு விருந்து அப்படின்றதுனால மட்டன், அது கூட வந்து ஒயிட் ரைஸ், ரசம் இதெல்லாம் தான். பாப்பாவும் தம்பிக்கு வந்து கொஞ்சமாக தான் சாப்பிட்டாங்க. அது ராஜாத்தி மிரட்டி அதுக்கப்புறம் வந்து அவங்க டீச்சர் அக்கா வந்து ஒரு ரெண்டு வாய் பாப்பாவுக்கு மட்டும் ஊட்டி விட்டுருந்தாங்க. நாங்களும் அவங்க போனதுக்கப்புறம் கொஞ்சம் லேட்டாக தாங்க கொஞ்சம் சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் வந்து ஒரு த்ரீ தேர்ட்டிக்கெலாம் அங்கேருந்து வந்து கிளம்பிட்டோம்.
பாய்.
மோனி
எடுத்துறேன் தம்பி, நானும் உன் கூட தானே வந்தேன். எடுத்துறேன். வந்தோன்னே ட்ரெஸ்ஸு வேணுமா?
அதோட இரு சாமி, இப்ப என்ன துணிக்கு?
ஐயோ பயமா இருக்குடா. பிஸ்கெட்டை சாப்பிட்டுட்டு உன்ன மாதிரியே தெரியல, அது யாரோ பையனாட்டு இருக்க. எங்க இங்க வா. எங்க?
அம்மா கொஞ்ச நேரம் வந்து அம்மா அத்தை எல்லாருமே டிவி பார்த்துட்டு இருந்தாங்க. பிருத்வினும் பாப்பாவும் வந்துட்டு சண்டை போட்டுட்டே இருந்தாங்க. அப்புறம் எத்தனை மணிக்கு தூங்குனாங்கன்னே தெரில. நாடகம் போடுறையில வந்து நல்லா தூங்கிட்டாங்க ரெண்டு பேருமே. இந்த கோயிலுக்கு வந்து ஆல்ரெடி நம்ம போயிருக்கோம். லாஸ்ட் டைம் வந்து கும்பாபிஷேகத்துக்காக வந்து டீச்சருக்காக வந்து சொல்லியிருந்தாங்க. அப்பயோட போயிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து இப்போட போயிருந்தோம். அந்த ஊரில் அம்மாங்களுக்கு வந்து அவங்க கோயில் சாமி கும்பிட்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்பா அங்கே போய் அவங்களையும் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. தம்பியும் பாப்பா நல்லா தூங்கிட்டாங்க. ஏன்னா செம டயர்டு வெளியே போயிட்டு வந்ததுக்கு அதுக்கும். இன்றைக்கி அவனுக்கு ஸ்கூல் லீவு தான் போட்டிருந்தோம். மதிய நேரத்தில் கொஞ்சம் நேரம் கூட பாப்பாவும் தம்பி ரெண்டு பேருமே தூங்கலை. அதனால் வந்து இன்றைக்கி வெள்ளனாவே கொஞ்சம் தூங்கிட்டாங்க. சாரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து கொஞ்சம் ரொம்ப சின்ன வீடியோவாக தான் இருந்திருக்கும். நான் போயிட்டு வந்ததுக்கப்புறம் எதுவும் பெருசாக என்னால் vlog எதுவும் கவர் பண்ண முடியல. நான் அடுத்த வரக்கூடிய vlog வந்து நான் லென்த்தாக கொடுக்க பார்க்குறேன். யாரும் இதுக்காண்டி வந்து கோவிச்சிக்காதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.